ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. எல்லாம் என்ன ஒரே இருமலுங்க, என்ன பண்ண, அதாவது நம்ம ஊருக்கு போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதனால் ஊருக்கு போக இங்கே வயநாடு வர இப்படிமா இருந்து மாறி மாறி இந்த தண்ணி பாட்டில் வாங்கி குடிக்கிற பார்த்தீங்களா, அதனால் இருமல் சளி பிடிச்சிட்டு இருமல் விடலை, அதான் சரிங்களா. இன்னும் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பச்சை பசேன்னு புல்வெளியிலும் அடக்கத்தோப்பு இது உள்ளதாங்க. அந்த வீடெல்லாம் அங்கே ஒருத்த ஒருத்த வீடெல்லாம் இருந்துச்சு. அங்கே தான் இன்றைக்கி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா விஷயத்துக்கு வருவோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு வந்திருக்கேன். நீண்ட நாள் ஆசை, அதாவது ஒரு நாளாவது வண்டியில் போய் வியாபாரம் பார்க்கலாம்னு. கெட்டுறா சதீஷு, என் பையன் வெக்கப்படுறான் சரிங்களா. அதேமாதிரி நீண்ட நாள் ஆசை எல்லாருக்குமே இருந்துச்சு, எனக்கு இருந்துச்சு. அதேமாதிரி என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கிற என்ன ஒரு நாளாக ஒரு வண்டி வாங்கி வியாபாரம் பாருங்கள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க, நடந்துகிட்டே அலையிறீங்கன்னு. பட் அதில் கால் பகுதி ஒரு பகுதி நடந்திருக்கு. ஏன்னா வியாபாரம் வண்டியில் வந்து வியாபாரம் அது வண்டி கொண்டு வந்து வியாபாரம் பார்த்துருக்கேன். பட் இது என்னோடய சொந்த வண்டி இல்லைங்க. கடைக்காரங்க வந்து ரெண்டு வண்டி வச்சுருந்தாப்புல காந்தி, அதில் ஒரு வண்டி அவங்க போனாங்க, ஒரு வண்டி சும்மா நின்றுச்சு. வேணா நீங்கள் லைசன்ஸ் வேணால் எடுத்து ஓட்டுங்க அப்படின்றனால சொல்லிக்கிருந்தாப்புல. பட் நமக்கு வண்டி ஓட்டம் தெரியாது, லைசன்ஸ் எடுக்காமல் அப்படின்னு நிப்பாட்டிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சதீஷை நான் கூப்பிட்டு வந்திருந்தேன். சதீஷை வந்து பார்த்தீங்கன்னா ஏசி மெக்கான் ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு பாஸ் ஆகிட்டாப்புல. அதுமாதிரி சர்டிஃபிகேட்லாம் வந்துருச்சு. வந்துட்டு சும்மா ஒரு ஒன்று தீபாவளி வரைக்கும் வீட்டில் தான் நாங்கள் இருக்கணும், சரி அதாவது வியாபாரத்துக்கு கூட்டு வரலாம் அப்படின்னு கூட்டு வந்தால் நிறையா பேர் கேட்டாங்க. அதாவது கமாண்டில் லைவ் போடும்போது பார்த்தாங்க சில பேர், நான் உங்கள் தொழிலை இறக்கி விட்றாதீங்க, தயவுசெய்து எடுத்துங்க ப்ளீஸ் அப்படின்லாம் நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க. அது வந்து நான் இறக்கிறதுக்காக என்னோடய தொழிலை இறக்கிறதுக்காக இல்லைங்க. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் சும்மா இருப்பாப்புல ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் சும்மா இருக்கணும். அது அது நம்ம கொஞ்சம் வியாபாரத்துக்கு வந்தாப்புல கொஞ்சம் வண்டி எடுத்துகிட்டு வந்தாப்புல நான் ச லைசன்ஸில் வாங்கிட்டாப்புல, டிரைவிங் ஓட்டி லைசன்ஸ் வாங்கி எல்லா வண்டியுமே ஓட்டுவாப்புல. அப்போ சரி எதுக்கு சும்மா இருக்கணும் அப்படின்ட்டு தான் கூப்பிட்டு வந்தது தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இங்கே சதீஷ் வரமாட்டேன்னு சொல்லுவாப்புல, இப்போ நான் வர்றேன்ப்பா அப்படின்ட்டு இருந்தாப்புல. சதீஷு மொத்த காமிடா ஏன்டா, ஆமாங்க அந்த சேர் கீழே விழுந்துடாம இருக்க கெட்டிக்கிட்டு இருக்காப்புல சரிங்களா. நிறையா பேர் சொல்லியிருந்தாங்க சதீஷ் உங்கள் ஃபீல்டில் இறக்கிறாதீங்க அப்படின்லாம் லைவில் சொல்லியிருந்தாப்புல. நான் கேரளா கூட்டு வரும்போது அங்கு செல்வி மீனா சுந்தரம் நிறைய உற உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க. பட் அவங்களுக்கு எல்லாருக்குமே நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்னோடய தொழிலில் நாங்கள் கூட்டு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வரல. அதேமாதிரி சதீஷ் வந்து எனக்கு வண்டி ஓட்டி லாபம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. பட் வந்தோம்னா கொஞ்சம் சும்மா ஊரில் இருக்காப்புல, அதேமாதிரி இங்கே வந்தாலும் எனக்கும் கொஞ்சம் நடை மிச்சமாக இருக்கும்லாங்க, கொஞ்சம் வியாபாரம் பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கடைக்கார காந்தியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்கிறேன், ஒரு வண்டி ஒரு வண்டி வேணால் எடுத்துகிட்டு போங்க, லைசன்ஸு நீங்கள் டிரைவிங் படித்து லைசன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் வண்டி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு இருந்தாப்புல. அது ஓகே அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு டீட்டெயிலாக கேட்டு தான் ஊருக்கு போயிட்டு தான் சதீஷ் வாரம்னாப்புல கூட்டு வந்து வச்சுங்க. ஓகேவா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பரவாயில்லைங்க, இன்றைக்கி ஏதோ வியாபாரம் பரவாயில்ல, ஏதோ ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா கிடைக்கணும் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சரை இருக்கும் சரிங்களா. அதேமாதிரி இப்போ இவ்வளோ நேரம் காலையில் ஒரு எட்டு எட்டரைக்கு வந்து கிளம்புனோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக வியாபாரம் வாங்கியாச்சுங்க சரிங்களா. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஏதாவது செலவுக்காக ஓடும்னு நினைக்கிறேன். பத்து ஆளுக்கு ஐநூறு கிடைக்கும்னு நினைக்கிறோம் சரிங்க. எவ்வளோ கிடைச்சாலும் நம்ம டெய்லி பார்த்தீங்கன்னா எங்கள் வியாபார வீடியோனாலும் எடுத்து போடுறோம், எல்லாருமே பாருங்கள், பெரிய வீடியோ சரிங்களா. அதேமாதிரி என்னோடய பாத்திரம் பார்த்திங்கன்னா மேலே இருக்குது, அந்த மேலே இருக்குது. என்ன ஒன்று ஒரு யூஸ் ஒன்று யூஸ் அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒரு பிரயோஜனம், அதாவது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு இந்த வண்டியை கொண்டு வந்தால் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வியாபாரம் இல்லைன்னா இன்னொரு இடத்துல வியாபாரம் பார்த்துக்கலாம், அந்த ஒரு விஷயம் தான் சரிங்களா. அது மெயினு.
வேறு எல்லாமே சேமாக தான் வருதுங்க. நான் பார்த்ததில்ல. இன்றைக்கி ஒரு நாள் வியாபாரம் பார்த்துருக்கேன். பட் எல்லாமே சேமாக இருக்குது. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல வியாபாரம் நிப்பாட்டி வியாபாரம் வாங்கிக்கலாம். இங்கெல்லாம் இன்னொரு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே லைனாக போயிட்டு வியாபாரம் ஒவ்வொரு வீட்டில் வாங்கி வாங்கி வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வியாபாரம் வாங்கி வாங்கி ஒவ்வொரு வீட்டில் வச்சுருப்பேன். சரிங்களா? இப்போ அது வந்து அந்த பிரச்சனைலாம் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வாங்கி வைக்கும் போது பார்த்திங்கன்னா உள்ள பாம்பெலாம் எத்தனையோ நல்லா ஏறி நின்றுச்சு. நான் கடையில் வந்து அப்படியே தட்டி போடும்போது பார்த்திங்கன்னா பாம்பு ஓடும் ஒரு நாள்லாம். அதுமாதிரி ஒரு நாள் பார்த்துட்டு வண்டியில் தொங்கிட்டு இருந்துச்சு. நான் பெனியேட்டை வண்டியெலாம் நிறையா வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு நாள் சாக்கெல்லாம் ஏற்றி நிறைய சாக்கெல்லாம் ஏற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் சாக்குல வந்துலாம் ஏற்றி ஓடணும் நாட்கள்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் இப்படி ஒன்று ரெண்டு யூஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. பட் நானும் வண்டி ஓட்டி படிக்கலாம் இருக்கு. நீ முதல் நாள் தானே, அதனால் சரி சதீஷை ஓட்டட்டும் அப்படின்ட்டு தான் ஓட்டுங்கப்பா அப்படின்னாப்புல. இருந்தாலும் பரவாயில்லன்னு கொஞ்சம் நாள் இருக்குல்ல பார்ப்போம் அப்படின்ட்டு தான். சரிங்களா? பாருங்கள், பார்த்து பத்திரமா எல்லாருமே ச நம்ம வீடியோ எல்லாம் பாருங்கள். நீண்ட நாள் எல்லாருக்கும் ஆசை இருந்துச்சு. இது என்னுடைய சொந்த வண்டி அப்படின்னு கேட்காதீங்க. என்னோடய சொந்த வண்டியே கிடையாதுங்க. நான் லைசன்ஸ் எடுக்கல, நான் வண்டி நல்லா ஓட்டி படிக்கலை. சரிங்களா? நான் சொந்த வண்டி எடுத்தாலுமே கண்டிப்பாக யார் காமிக்கணும் இல்லையோ உங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய சொந்தங்களை எல்லாருக்குமே நான் காமிச்சிருவேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேவரட் கலர் கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நான் எத்தனையோ வண்டி வேறு கலர் வண்டியில் உள்ளவங்ககிட்டலாம் நான் ட்ரை ட்ரைவிங் பழகலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஒரு இதுக்கு அவங்களும் சம்மதிக்கலை, அதேமாதிரி நமக்கும் வாய்ப்பு கிடைக்கல. அதுதான் உண்மை. சரிங்களா? இப்போ அதான் ஒவ்வொருத்தர் நம்ம எனக்கு ரெட்டு கலர் பிடிக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா முதல்ல எனக்கு ரெட்டு கலர் அவங்களாவே எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்து விட்டாப்புல. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ பரவாயில்ல. ரொம்ப நேரம் பேசியிருக்க மாதிரி இருக்குது. நீங்கள் எல்லாருமே பாருங்கள், தொடர்ந்து வீடியோ பார்த்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். ஓகேங்களா? சரி பாருங்கள் பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே. பாய்ங்க, பாய் பாய் பாய். சொல்லியா சதீஷ்?
பாய்.
சொல்லுடா, என்னடா சொல்லுடா.
பாய்.
ஆமாம் ஆமாங்க, தொடர்ந்து எல்லாருமே கேட்பாங்க சதீஷ் ஃபீல்டில் உங்கள் அதாவது உங்கள் அப்பா ஃபீல்டில் எல்லாம் இறங்காத அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி உன்னோட அபிப்பிராயம் என்னடா?
ஃபீல்டெல்லாம் இல்லை, தீபாவளி வரைக்கும் இருப்பேன், அடுத்து ஊருக்கு போயிடுவேன்.
ஆ ஆமாங்க, அவனோட ஏசி மெக்கானிக் முடித்து பாஸ் ஆகிட்டாப்புல. நான் வெளிநாட்டு நிறைய பேர் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க கண்டிப்பாக. அதுவும் வெளிநாட்டு ஒத்தையில் போகிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்குப்பா அப்படின்ட்டு தான் கொஞ்சம் ம மலைச்சிக்கிட்டு நிற்கிறான். கண்டிப்பாக கடவுள் எப்படி வச்சிருக்காருன்னு பார்க்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் கேட்டு பார்க்குறோம். கேரளாலே அவன் படித்த படிப்புக்கு ஏசி மெக்கானிக் ஏதாவது கேட்டு பார்க்குறேன். சரிங்களா? என்னுடைய ஃபீல்டில் கொஞ்ச நாளைக்கு மட்டும் வரதாப்புல இருக்குது. சரிங்களா? அதுமாரி சும்மா வீட்டில் இருக்கா அப்படின்ட்டு தான் வந்தாலும் எங்களுக்கும் எனக்கு கொஞ்சம் நட மிச்சம் தானாங்க. ஓகேவா? சரிங்க, பார்த்து எல்லோரும் பத்திரமான வளவளன்னு பேசுகிற மாதிரி இருக்கும். ஏதோ பேச கரெக்டாக பேசலை அப்படின்னு நினச்சிக்க உண்மையாக தான் நான் ஓப்பனாக பேசுகிறது தான். சரிங்களா? எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. நிறையா உள்ளங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. பாய் சொல்லியா?
பாய்.
ஆமாங்க, டெய்லி நம்ம வீடியோ விடுங்க. நாங்கள் யார வீடியோனாலும் போடுறோம் வந்த இடத்துல எவ்வளோக்குன்னு. சரிங்களா? பார்த்து பத்திரமா. பாய் பாய்.